அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க, நாம இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுகாவில் சித்தமல்லி என்ற இடத்திற்கு அருகில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. நெல்வாய் கூட்ரோட்டிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மாமண்டூர் என்ஹெச்லேருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மீனாட்சி அம்மன் காலேஜிலேருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், திருப்புலிவனத்திலிருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. உத்திரமேரூர் டு தாம்பரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா பஸ் எல்லாமே போகக்கூடிய road. So Tambaram to Uthiramerur, Uthiramerur to Tambaram போகிற பஸ் எல்லாமே இந்த ரோட்டில் தான் வந்து செல்லும். இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே சொத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவற்றை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வலையொலியில் உறுப்பினராக இணைந்து கொள்ளுங்கள். விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா நஞ்சை நிலம், நல்ல அருமையான நிலம். இந்த நிலத்தில் கிணறு, இலவச மின்சார வசதி போன்ற வசதிகள் எதுவும் இல்லை. பிளெயின் land, கிராமத்திற்கு அருகில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்கள் கேள்விகள் மற்றும் கருத்துக்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் காணொலிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். விற்பனைக்கு வந்துள்ள நிலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு On Road ப்ராப்பர்ட்டி, கிராமத்து பஞ்சாயத்து சாலை முகப்பில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரே ஒரு உரிமையாளர். விற்பனைக்கு உள்ள உங்களது எந்த ஒரு சொத்தினையும் எளிமையாக விரைவாக விற்பனை செய்வதற்கு எங்களை அணுகுங்கள். உங்களுடைய சொத்தினை விரைவாக நேர்மையான முறையில் விற்று தருகிறோம் நாங்கள். உங்களிடம் சொத்து விற்பனைக்கு இருந்தால் எங்களை எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற எண்ணில் அழையுங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இல்லது ஒரு ஆடு மாடு கோழி பண்ணை போன்ற பண்ணைகள் அமைப்பதற்கு இந்த இடம் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அருமையான சொத்து விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி நம் வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கூடவே அந்த மணி பொத்தானையும் அழுத்துங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு ஒரு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட். இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட்டு பதினையாயிரம் சொல்கிறாங்க, ஃபிஃப்டீன் தௌசண்ட் சொல்கிறாங்க. அதாவது ஏக்கர் பதினஞ்சு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவலுக்கு இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து திரையில் இடதுகை பக்கம் மற்றும் காணொலியின் விளக்க உரையிலும் கொடுத்திருக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அருகில் ஒரு நஞ்சை நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.